சிறுமியை கையில என்ன வச்சிருக்கு? கையில என்ன இருக்கு? மிட்டாய் இருக்கா? மிட்டாய் இருக்கு இல்லையா? சரி, இந்த மிட்டாய் கொடுத்தது யாரு? இந்த மிட்டாயை தந்தது யாரு? பாட்டியா? பாட்டி உனக்கு மட்டும் தந்திருக்கு, எனக்கு மிட்டாய் தரல. ஏன்னா வயிறு பசிச்சு தான் இருக்கேன், எனக்கு மிட்டாய் வேணும். ஏன்னா வேற பாரு, பாத்தியா, ஓட்ட பானை மாதிரி இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. அதனால எனக்கு மிட்டாய் உடனே வேணும். எப்படி தருவியா? தரமாட்டியா? தரலன்னா நாங்கள் கூட்டுக்காரெல்லாம் விழிப்போம். இப்போ விழிச்சு பாட்டி அவளுக்கு மட்டும் மிட்டாய் கொடுத்துருக்கு, நமக்கு தராதனால நாங்கள் அதை மூணு பேரை பிடிச்சி வேண்டி பறிப்போம். வேண்டி பறிச்சு நாங்கள் இந்த மிட்டாய் தின்னுவோம்.
நீ வந்து சொல்லு.
இன்னொன்று சொல்லு. அதனால மிட்டாய் தாரியா தர மாட்டியா? ஆ, தாரியா தர மாட்டியா? எப்படி? ஆ, மிட்டாய் தரியா தர மாட்டியா? தரமாட்டேன்னா நான் கூட்டுக்காரில் எல்லாம் எப்போ விழிப்பேன். விழிச்சு நான் மிட்டாய் வேண்டி பறிப்போம். தர மாட்டியா? அல்ல, நீ ஒன்று செய், மிட்டாய் தரலைன்னா ஒரு பாட்டு பாடணும். நீ பள்ளிக்கூடம் போறா இல்லையா? ஒரு பாட்டு பாடு. மிட்டாய் தரலைன்னா ஒரு பாட்டு பாடணும். பாட மாட்டியா? ஒன்னி பாட்டு பாடு, அல்ல மிட்டாய் தான், ரெண்டுல ஒண்ணு. எது? அப்படி தர மாட்டியா? தர மாட்டியா? ஆ, தர மாட்டியா? ஒரு பாட்டு பாடு. தர மாட்டியா? ஒரு பாட்டு பாடு. ஆ, சரி, நான் இப்போ கூட்டாளியோட விളിக்கட்டா? மிட்டாய் வண்டி பறிச்ச போறான். ஆ, எப்படி? நோ நோயா? இங்கிலீஷா? தமிழ் தெரியாதா? ஓ, ஐயோ, தமிழ்ல சொல்லு. சரி, இப்படி இப்படி சொல்லு, இப்படி சொல்லு. சரி, இனி வரும்போது மிட்டாய் தரணும் என்ன? நாங்க என்ன இப்படியும் இனி வரும்போது பாட்டிகிட்ட எங்களுக்கு மிட்டாய் வாங்கி தரணும் என்ன? அல்லன்னா வாங்கி வரப்போம். என்ன விட்டுரு என்ன? சரி.